அதிகமாக வெளியில் போகிற பெண்கள் கண்டிப்பாக இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. பெண்கள் வெளியில் அப்படின்னு கிளம்பிட்டாலே பக்கமாக இருந்தாலும் சரி தூரமாக இருந்தாலும் சரி ரொம்பவே பயப்படுவாங்க. இந்த மாதிரி காற்று, கருப்பு, பேய், இது பிசாசு, இதுக்கு எல்லாமே அந்த பயம் இல்லாமல் நம்மளை அந்த பயத்துலேருந்து பாதுகாக்கிற மாதிரி சில வழிகளை சொல்கிறேன். இதை எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை subscribe பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்டில் ஓம் சரவணபவ அப்படின்னு பதிவிடுங்க. இந்த ஒரு மந்திரமே உங்களை தூய்மையாக்கிரும். ஃபஸ்ட்டாக நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், பக்கத்துலையா இருந்தாலும் சரி தூரத்துலையா இருந்தாலும் சரி, நெத்தியில் விபூதி வச்சுட்டு போங்க. கெட்ட சக்தி எதையுமே நம்மளை அண்டாது. கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குங்குமம் வச்சுட்டு போங்க. விபூதியும் குங்குமமும் சரி சமம். அடுத்ததாக வந்துட்டு காப்பு, இந்த பவளக்காப்பு, இந்த மாதிரி காப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, தாயத்து, இது எல்லாமே உங்கள் உடம்புல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா கெட்ட கண் எதுவுமே உங்களை பாதிக்காது. இந்த கண் வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எதுவுமே உங்களை பாதிக்காது. அடுத்தது உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய மந்திரம், அதாவது ஓம் நமசிவாய, ஓம் சரவணபவ, ஓம் நமோ நாராயணாய, இது மேலே மந்திரத்தை வந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே உச்சரிச்சுட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட சக்தினாலையும் உங்களை அணுகவே முடியாதுங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதே நீங்கள் ரொம்ப தூரம் தொலைவைக்கு போகிறீங்க அப்படின்னா, அதாவது ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட ஒரு எலுமிச்சம்பழமும் 7 கருப்பு மிளகும் இருந்தாலே எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்களை தொடாதுங்க. இதுதான் பழமையான நம்பிக்கையும் கூட. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அங்கே வந்துட்டு மெழுகுவர்த்தியில் ஒரு விளக்கு ஏற்றுற மாதிரி ஏற்றி வச்சுருங்க. தீப்பொறிக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்களை நெருங்காதுங்க. பயம் உள்ள நெஞ்சுக்கு தாங்க இது எல்லாமே நெருங்கும். நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்பிக்கையோட, கடவுள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது, எந்த கெட்ட சக்தியும் அணுகாது. ஸோ கடவுள் நம்பிக்கை வைங்க. உங்கள் மனதில் நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா எல்லாமே நல்லதே நடக்கும்.